Hi, welcome back to Nila Tales. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் இன்றைக்கி போக போகிறோம். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் 11 o'clock. நல்ல வெயில், தம்பிக்கு ஒரு தொப்பியை மாட்டி விட்டாச்சு. ஃபண்ட்டுக்கு போடுறதுக்கு கொஞ்சம் பாட்டில்ஸ் இருந்துச்சு, அதை போட்டுட்டு வீட்டுக்கு தேவையான திங்ஸ் கொஞ்சம் வாங்க வேண்டியிருந்துச்சு, அதையும் வாங்கலான்னு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். இந்த வெயிலுக்கு பேப்பர் விசிறியை வச்சுட்டு விசிறிட்டு வந்தான் நிலா. அக்கா எவ்வழியோ நானும் அவ்வழியேன்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தன் அவ பின்னாடியே போயிட்டு இருந்தான். இந்த வெஹிக்கல் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஸ்வீப்பர். இங்கே இருக்க ரோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். ரோடெல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவாங்க. இந்த வண்டியில் ரெண்டு பக்கமும் ப்ரஷ் மாதிரி இருக்கும், அது ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். வேக்யூம் கிளீனர் மாதிரி தான் எல்லா குப்பையும் ஒன்றா சேர்ந்து உள்ள வண்டிக்குள்ளே கலெக்ட் ஆகிடும். இங்கே இருக்க இந்த குப்பையை அது எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி அடிக்கடி அவங்க க்ளீன் பண்ணுறதுனால ரோட்ஸ்லாம் நீட்டாக க்ளீனாக இருக்கும். இந்த சூப்பர் மார்க்கெட் பேர் டீ குட். நாங்கள் கடைக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே நிலா அவங்க அப்பா கிட்ட காயினை வாங்கி அவளுக்கும் அவ தம்பிக்கும் ஆளுக்கு ஒரு ட்ராலி எடுத்துட்டு ஷாப்பிங்க்கு ரெடி ஆயிட்டாங்க. இந்த மாதிரி ஷாப்பிங் வரும்போது இவங்க ரெண்டு பேரும் சமாளிக்கிறதே பெரிய டாஸ்காக இருக்குது. இந்த சைடு வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கேப்சிகம், அதுக்கப்புறம் கார்ன்லாம் இருந்துச்சு. நாங்கள் இன்றைக்கி முக்கியமாக வாங்க வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை தான். ஜெர்மனியில் ஆர்கானிக் எக், ஃப்ரீ ரேஞ்ச் எக்குன்னு சொல்லி காமனாக 4 டைப்பில் முட்டை வெரைட்டி இருக்குது. 10 முட்டை இருக்க ஒரு பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 2 யூரோ. அதாவது ஒரு முட்டை வந்து 20 சென்ட் வரும். முட்டை எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பாட்டில்ஸை ஃபண்ட்டுக்கு போடணும்.
அழகா ஓட்டுவான். கண்ட்ரோல் சூப்பராக இருக்கும்.
இந்த பாட்டில் டெபாசிட் மிஷினை ஜெர்மனில் ஃபண்ட் அவுட்டோமேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெர்மனியில் இந்த மாதிரி சிம்பிள்ஸ் போட்ட பாட்டில் நம்ம வாங்கும்போது அதில் இருக்க பீவரேஜஸ்க்கு மட்டும் இல்லாமல் அந்த பாட்டிலுக்கும் சேர்த்து எக்ஸ்ட்ராவாக பே பண்ணி தான் நம்ம வாங்குவோம். அந்த எம்டி பாட்டிலை நம்ம வந்து குப்பையில் போடாமல் ரீசைக்கிள் பண்ணுறதுக்காக தான் இந்த ஸ்கீம். இதை வந்து ஃபண்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. டெபாசிட்டை தான் ஜெர்மனில் ஃபண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த எம்டி பாட்டிலை இந்த மிஷின்குள்ளே நம்ம போட்டோம்னா அதில் இருக்க பார்கோடை ஸ்கேன் பண்ணி பாட்டில் வாங்கும்போது நம்ம எக்ஸ்ட்ராவாக பே பண்ண அமௌண்ட்டை ரெசிப்டாக நம்மளுக்கு கொடுத்துரும். நம்ம ஒவ்வொரு பாட்டிலாக போடும்போது இந்த சைடில் இருக்க ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் ஆகிட்டே இருக்கும். இந்த ஃபண்ட் சிஸ்டத்தோட எய்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரீசைக்கிளிங்கை ப்ரமோட் பண்ணுறது தான். இந்த ஃபண்ட் சிஸ்டத்தை 2003 தான் ஜெர்மனியில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த க்ரீன் கலர் பாட்டிலில் அந்த ஃபண்ட் சிம்பிள் இருக்காது. ஸோ இந்த பாட்டில் அதை எடுத்துக்காது. எல்லா பாட்டிலையும் போட்டாச்சு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3.85 யூரோஸ் நம்மளுடைய டெபாசிட் அமௌண்ட் ரெசிப்டை நம்மளுக்கு கிடச்சிரும். கடைசியாக பில் போடும்போது இந்த ரெசிப்டை கொடுத்தோம்னா டோட்டல் பில் அமௌண்ட்லேருந்து இதை லெஸ் பண்ணிடுவாங்க. ஜெர்மனில் மில்கை வந்து மில்ச்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மில்க் செக்ஷன். இங்கே வந்து நார்மல் மில்க் மட்டும் இல்லாமல் ஆல்மண்ட் மில்க், கேஷ்யூ மில்க், அப்புறம் ஓட்ஸ் மில்க்லாம் கூட கிடைக்கும்.
இது வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டில் இருக்க ஒரு காஃபி மிஷின். இந்த காஃபி மிஷினை ஒட்டி இருக்க செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டீ தூளும் காஃபி தூளும் தான். ஜெர்மன்ஸ் வந்து நிறைய ஹெர்பல் டீ குடிப்பாங்க. ஃபீவர், தலைவலி, கோல்டு, வயிற்று வலின்னு எதுக்குமே இவங்க மெடிசன் எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாத்துக்குமே டீ தான். இது வந்து ஜூஸ் செக்ஷன். ஜூஸை வந்து ஜெர்மனில் ஜாஃப்ட்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜூஸ் வெரைட்டி இருக்கும். இங்கே இருக்க ஜூஸ்லலாம் ஒன்றும் சுகர் கம்மியாக இருக்கும், இல்லைன்னா சுகரே இல்லாமல் இருக்கும். ஆக்சுவலாக ஜூஸ் வாங்குறது எங்கள் பிளான்லேயே கிடையாது. ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு ஆளுக்கு ஒரு ஜூஸ் எடுத்து போட்டாச்சு உள்ள. இந்த செக்ஷனில் டாக் அப்புறம் கேட்ஸுக்கான ஃபுட் இருந்துச்சு. இந்த சைடில் ஃபுல்லாக ஃப்ளவர்ஸும் பொக்கேவும் இருக்குது. ஜெர்மனியில் ஏதாச்சும் ஒரு முக்கியமான அக்கேஷனுக்கு வெட்டிங், பர்த்டே, ஆனிவர்சரின்னு எல்லாத்துக்குமே பொக்கே அப்புறம் ஃப்ளவர்ஸ் தான் கொடுப்பாங்க. எந்த மாதிரி செலிப்ரேஷனாக இருந்தாலுமே ஜெர்மன்ஸ் வந்து ஃப்ளவர்ஸை தான் கிஃப்டாக கொடுக்கறதுக்கும் ரிசீவ் பண்ணுறதுக்குமே ஆசைப்படுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய வெரைட்டியில் ஃப்ளவர்ஸ் இருக்கும். சன்ஃப்ளவரில் கூட பொக்கே வச்சுருக்காங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா நிறைய சீட்ஸ் வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் ஃப்ளவர்ஸ் சீடு, அதுக்கப்புறமா ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாகவே சீட்ஸ் செக்ஷன் தான். இந்த சைட் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு ஏற்ற மாதிரி வாட்டர்மெலன் வச்சுருக்காங்க. ஒரு வாட்டர்மெலன் வந்து 1.99 யூரோஸ், இந்திய மதிப்புப்படி 180 ருபீஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா vinegar and oil section. Coconut oil, sunflower oil, olive ஆயில்னு எல்லா வெரைட்டிலுமே இங்கே ஆயில் கிடைக்கும். இங்கே கிடைக்கிற இந்த கோகோனட் ஆயில் ரொம்ப மணமாக இருக்கும், வாசனையே சூப்பராக இருக்கும்.
இங்கே இருக்க வாட்டர்மெலன் அந்த அவகாடோ இது ரெண்டுமே வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. இந்த வாட்டர்மெலன் ரேட் பார்த்தீங்கன்னா 1.49 யூரோஸ். இந்திய மதிப்புக்கு 135 ருபீஸ் வரும். எல்லாத்தையும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இங்கே ஒருத்தன் இந்த ட்ராலியை இன்னும் தள்ளிக்கிட்டு இருக்கான். இந்த ட்ராலியை எடுக்கும்போது காயின் போட்டு தான் எடுத்திருப்போம். ரிட்டன் வைக்கும்போது அந்த முன்னாடி இருக்க செயினை வந்து நம்ம இதில் கொடுத்தோம்னா நம்ம வச்ச காயின் வெளியே வந்துடும். ஒரு வழியாக எல்லாத்தையும் வாங்கிட்டு கடையிலேருந்து வெளியே வந்தாச்சு. இந்த சூப்பர் மார்க்கெட்டில் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இந்த மாதிரி ஜெர்மனியை பற்றி சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் நீலா டேல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.